மாத்தூர் தொட்டி பாலத்தில் இருந்து குதித்து பிளஸ் டூ மாணவி தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அருகே உள்ள குற்றியாறு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். அரசு ரப்பர் தோட்டக் கழகத்தில் பால் வெட்டும் தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி தவமணி. இவர்களுக்கு மூன்று மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இதில் இளைய மகள் அபிநயா, வயது பதினேழு. இவர் பேச்சிப்பாறை அரசு பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தார். இந்த நிலையில் ஓணம் பண்டிகையையொட்டி நேற்று மாலை ஆறு மணியளவில் அபிநயாவும் ஒரு இளம்பெண்ணும் மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு சுற்றுலா வந்தனர். இருவரும் பாலத்தின் ஒரு முனையில் இருந்து மறுமுனை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தனர். இளம்பெண் முன்னே செல்ல அபிநயா செல்போனில் யாரோ ஒருவரிடம் பேசிக்கொண்டே சென்றார். சிறிது தூரம் சென்றதும் அபிநயா செல்போனில் பேசியபடி எதிர்முனையில் பேசியவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அவர் பாலத்தின் கைப்பிடி சுவரில் ஏறி கீழே குதித்தார். இதில் அவர் சுமார் எழுபது அடி பள்ளத்தில் விழுந்து படுகாயம் அடைந்தார். இதை பார்த்த இளம்பெண்ணும் சுற்றுலா பயணிகளும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். கீழே விழுந்த அபிநயா இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்தபடி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவரை பொதுமக்கள் மீட்டு குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அபிநயா பரிதாபமாக இறந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் திருவட்டார் போலீசார் பிணத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். அப்போது அபிநயா தனது கையில் ஒரு தோழியின் பெயரை பச்சை குத்தியிருந்ததை போலீசார் பார்த்தனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் அபிநயாவும் பதினேழு வயதுடைய ஒரு மாணவியும் நெருங்கிய தோழிகளாக பழகி வந்துள்ளனர். அந்த பெண்ணின் பெயரைத்தான் அபிநயா தனது கையில் பச்சை குத்தியுள்ளார். இந்த நிலையில் அந்த பெண் ஒரு வாலிபரை காதலிக்கத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. அதன் பின்பு அவர் அபிநயாவை விட்டு விலகத் தொடங்கினார். இது அபிநயாவுக்கு பிடிக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று மாலையில் அவருடன் செல்போனில் வாக்குவாதம் செய்த நிலையில் தொட்டிப்பாலத்தில் இருந்து குதித்து தற்கொலை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. மாத்தூர் தொட்டிப்பாலத்தில் இருந்து பிளஸ் டூ மாணவி குதித்து தற்கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.